அடுத்து திரு திரு சீமான் அவர்கள் ூர் அனல் மின் நிலையத்தினுடைய விரிவாக்கத்திற்காக நடந்து கொண்டிருக்கிற இந்த கருத்துக்கேட்பு கூட்டத்தில் அதை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிக்க மாவட்ட ஆட்சியர் அவர்களே தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய அதிகாரிகளே கருத்து கேட்பு கூட்டத்திலே பங்கேற்றிருக்கிற மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் தம்பி சங்கர் அவர்களே கருத்தை வழங்கி அமர்ந்திருக்கிற மாண்புமிக்க முன்னாள் சட்டமன்ற ஐயா குப்பன் அவர்களே அரங்கை நிறைத்து அமர்ந்து நின்று கொண்டிருக்கிற என் உயிருக்கினிய உறவுகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கம் அனல் புனல் அணு நிலக்கரி இப்படி எல்லா மென் உற்பத்தி திட்டங்களும் நாட்டின் வளர்ச்சி வாய்ப்பு என்று சொல்லித்தான் கொண்டு வரப்பட்டது ஒவ்வொன்றும் சொல்லப்படுகிற போது வளர்ச்சி வேலை வாய்ப்பு வளர்ச்சி வேலை வாய்ப்பு இந்த வார்த்தைகள் கேட்கிற போது மிகவும் இனிப்பாக தித்திப்பாக இருக்கும் மின்சாரம் இல்லாமல் எப்படி வாழ்வது மின்சாரம் இல்லாமல் எப்படி நாடு வளரும் அதெல்லாம் சரிதான் ஆனால் அதை உற்பத்தி செய்வதற்கு மின் தேவையை நிறைவு செய்வதற்கு நிலக்கரி மின் உற்பத்தியும் அணு உலை மின் உற்பத்தியும் இந்த அனல் மின் உற்பத்தியும் தான் இருக்கிறது வேற வழியே இல்லை என்றால் அதை பற்றி யோசிக்கலாம் உலகத்தில் பாதுகாப்பான அணு என்ற ஒன்றே கிடையாது இதை அணு விஞ்ஞானிகளே சொல்லுகிறார்கள் அணு உண்டு மேலே அமர்வதும் அணு உழைக்கறிகளை குடியிருப்பதும் இரண்டும் ஒன்றுதான் என்று அணு விஞ்ஞானிகளே சொல்லுகிறார்கள் அதை அனுமதித்தோம் அணல் மின்சாரம் சரி ஆனால் அதனால் ஏற்படும் சூழியல் கேடுகளை வாழ்வாதார இழப்பை மனச்சான்றோடு பேசுகிற எவராவது வாருங்கள் பயணித்து போவோம் அதன் அருகிலே போவோம் உலர் சாம்பல் பரவி மூடி அந்த நிலம் எவ்வளவு நாசமாக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்ப்போம் நீங்கள் துணியை துவைத்து காய போட்டால் அந்த துணியின் நிறம் என்னவாக இருக்கிறது என்று பார்ப்போம் நான் ஒரு கருப்பு வண்ணத்தில் மகிழ் உந்து வைத்திருக்கிறேன் அங்கே சென்றுவிட்டு திரும்புகிறேன் அது என்ன வண்ணத்தில் மாறுகிறது என்று பார்ப்போம் நீர் உணவு சுவாசிக்கும் காற்று எல்லாம் நஞ்சாகிவிட்ட பிறகு விளக்கை வைத்துக் கொண்டு வெளிச்சத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்வீர்கள் பிணைத்து வைத்து அழலாம் காணப்போகிறீர்கள் இங்கே கட்டமைப்பதெல்லாம் தாயின் மாறிலே பால் குடிக்கலாம் அது இயற்கை இயல்பு யதார்த்தம் மாறை அறுத்து ரத்தம் குடிக்கிற வேலையை வளர்ச்சி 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 என்று கட்டமைப்பதை எப்படி நீங்கள் ஏற்கிறீர்கள் இதுவே அதிகம் என்றால் இன்னும் பேசுகிற எல்லோரும் எல்லாருமே சொல்லுகிறார்கள் வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு வளர்ச்சி வேலைக்கு என்ன கிடைக்கும் பல தொழிற்சாலைகள் இங்கு அப்படிதான் கொண்டு வரப்பட்டது இந்த நாடெங்கிலுமே எல்லாம் இப்படித்தான் வளர்ச்சி வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு வேலைக்கு என்ன சம்பளம் சம்பளத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்யலாம் மூன்று வேலை பசியாமல் சாப்பிடலாம் சாப்பாடு எங்கிருந்து வரும் அதுதான் கேள்வி சாப்பாடு இங்கிருந்து வரும் குடிக்கிற நீர் விஷமாகி போன பிறகு உன்கிற உணவு விஷமாகி போன பிறகு சுவாசிக்கிற காற்று நஞ்சாகி போன பிறகு வாழ்வதப்படி நூறு பேரில் மரணம் தொண்ணூத்தி ஒன்பது பேர் தொண்ணூறு பேர் புற்றுநோய் மரணம் காரணம் என்ன மூணு வயது குழந்தைக்கு புற்றுநோய் வர காரணம் என்ன மது அருந்தினாலா புகைத்தால பண்பராக்கு பீடா குட்கா போட்டாலா இல்லை தாய்ப்பாலை உண்டால் தாய்ப்பாலில் இருந்து எப்படி புற்றுநோய் பரவியது தாயின் பால் நஞ்சாகிட்டது உலகத்திலே கலப்படம் செய்ய முடியாத விஷமாக்க முடியாத ஒன்று இருந்தால் அது தாயின் பால் தான் அதுவே விஷமானால் அதற்கு காரணம் என்ன தாய் உண்ட உணவு விட்டது அதனால் தாய்ப்பால் நஞ்சாகிவிட்டது குழந்தைக்கு புற்று வாங்க புற்றுநோய் மருத்துவமனைக்கு போகலாம் மூணு வயது இரண்டு வயது குழந்தைகள் பிஞ்சு குழந்தைகள் புற்று நோயால் அவதி உருவதை நீங்கள் பார்க்க முடியுதா இல்லை என்று பாருங்க மாற்று மின்பெருக்கம் இல்ல இருக்கிறது உலகெங்கிலும் ஜப்பான் ஆஸ்திரேலியா அரபு நாடுகள் எல்லாம் கடல் அலையில் மின்சாரம் தயாரிக்கிறார்கள் சூழியலுக்கு எந்த கே செய்ய முடியாதா நெய்வேலி பழுப்பு நிலக்கரி அந்த நிலம் யாருடையது தொடங்கி வைத்தவன் அவன் நம்முடைய தாத்தன் ஜம்புலிங்கம் முதலியார் தன்னுடைய சொந்த நிலத்தை கிணறு ஒன்றும் போது கருப்பாக வருகிறது முதல்வர் ஐயா காமராஜருடன் காட்டும் போது ஆய்வு செய்த போது நிலக்கரி என்று தெரியவர்கள் இது நம்மிடத்தில் இருப்பதிலே நாட்டிடத்தில் இருப்பது நாட்டு மக்களுக்கு நல்லது என்ற அன்றைய பிரதமர் ஐயா நேரிடத்து விட்டு கொடுத்தார்கள் தன்னுடைய சொந்த நிலத்தை ஐநூறு ஏக்கரை இந்த நாட்டின் நலனுக்காக கொடுத்தவன் நம்முடைய தாத்தா ஜம்பலிங்க முதலியார் அவர்கள் அதிலிருந்து இன்றைக்கு இந்தியாவிலேயே எண்பத்தி ஒரு விழுக்காடு நிலக்கரி உள்ள ஒரே மாநிலம் தமிழ்நாடு நம்முடைய நிலம் அவ்வளவு வளம் கொளிக்கிற நிறைந்த நிலம் இன்றைக்கு தோண்டி தோண்டி அறுபத்தி ஆயிரம் ஏக்கர் எடுத்திருக்கிறார்கள் நிலம் என்னது வளம் என்னது வேலை வாய்ப்பு வட இந்திய என்னது இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரில் என் உடன் பிறந்தார்களே இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் வேலை கால் எடுத்ததில் ஒருவன் கூட தமிழன் இல்லை நிலம் என்னது வளம் என்னது வாழ்விடத்து விட்டு வெளியேறியவன் நான் சொந்த நிலத்திலே அகதியானவன் நான் வெளியேறி நின்ன வேலை வாய்ப்பா அவனுக்கு இன்னைக்கு நிலக்கரி மின்சாரம் இல்லை காற்றாலை கடல் அலை சூரிய ஒளி மின் மின்சாரம் தீர்ந்து விடுகிற வளம் நிலக்கரி வளம் தீர்ந்து விடாத வளம் காற்றாலை சூரிய ஒளி கடல் அலை இயற்கை தாய்க்கு சுற்று சூழலுக்கு எந்த கேடும் இல்லாத மின்சாரத்தை தயாரிக்க முடியும் என்று வாய்ப்பு போது எதற்காக ஆனல் புனல் அணு உலை நிலக்கரியை கட்டிக்கொண்டு அள வேண்டும் என்பதுதான் இந்த மண்ணை பேரன் போன்று காதலிக்கிற உங்கள் உடன் பிறந்தார்கள் எங்களுடைய கேள்வி இந்த அணு அனல் மின்சார நிலையம் நீட்டிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிற பெருமக்களை நான் ஒன்றே ஒன்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் இந்த அனல் மின்சார விரிவாக்கம் இந்த உலர் சாம்பல் இதுவெல்லாம் பாதுகாப்பானதுதான் அதையும் தாண்டி வேலை வாய்ப்பு சம்பளம் தான் முக்கியம் என்றால் கருத்து சொல்கிற பெருமக்களே உங்கள் வீட்டை அந்த அடல் மின் நிலையத்துக்கு அருகில் கட்டிக்கொள்ளுங்கள் நீங்கள் வாழ்கிற வாழ்விடத்தில் எங்களுக்கு வீடை கொடுங்கள் வேற ஒன்றும் எவ்வளவு வேண்டுமானாலும் நீட்டிப்பு செய்யுங்கள் என்ன வேணாலும் இந்த நாட்டில் போல அறிவார்ந்த என் தம்பி தங்கைகளே உங்களுக்காகத்தான் உங்க பேசினேன் எனக்கு ஒண்ணும் கிடையாது ஒன்ன கவனி இருக்கிற மின்ச இருக்கிற இருக்கிற மீனம்பாக்கம் விண்ணூர்தி நிலையத்திலே பறக்க பிளைட் கிடையாது பறக்க ஒரு வண்டி இந்தி தவிர வண்டி கிடையாது பிறகு எதற்கு ஐயாயிரம் ஏக்கர்ல விளைநிலத்தை பறித்து ஏர்போர்ட் கட்ட வேண்டும் யாராவது ஒருவன் சிந்தி இருக்கிற வாபு சிதம்பரனா நம் பாட்டனுடைய பெயர்ல இருக்கிற துறைமுகத்திலும் தாத்தா காமராஜ் பேர்ல இருக்கிற துறைமுகத்திலும் நாற்பது ஐம்பது காடுகள் தான் வேலை நடக்கிறது எந்த கப்பல் சரக்கை இறக்காமல் தவித்துக் கொண்டு நிற்கிறது எந்த சரக்கு ஏற்றுமதி செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது காட்டுப்பள்ள துறைமுகம் என்று அறிவாந்தின் தம்பி தங்கைகள் ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர்ல கட்டப்போறவர் யார் அதானி ஒரு தனிப்பட்ட முதலாளியின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டு மக்களின் வளர்ச்சி என்று கட்டமைப்பதை எப்படி நீங்கள் ஏற்கிறீர்கள் எப்படி ஏற்கிறீர்கள் ஒரு முதலாளி வளர்ந்தால் நாடு மக்களும் வளரும் என்பதை எப்படி நம்புகிறீர்கள் எண்பதுல எண்பது கோடி ஏழை மக்கள் என்று இந்த நாட்டை ஆளுகிற அமைச்சர் மக்கள் அமையார் நிதி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்கிறார் எண்பது கோடி ஏழைகளுக்கு அஞ்சு கிலோ அரிசியும் ரெண்டு கிலோ பருப்பும் கொடுத்தோம் என்று கொரோனா நேரத்தில் எண்பது கோடி ஏழை இருபத்தெட்டு விழுக்காடு இரவு உணவில்லாமல் உறங்கச் செல்கிற மக்கள் பல கோடிக்கணக்கான பச்சிலம் குழந்தைகள் பசியோடு படுக்கச் செல்கிறார்கள் அன்பு உடன் பிறந்தவனே பல கோடிக்கணக்கான குழந்தைகள் இந்த வளர்ச்சியை சொல்கிற பெருமக்கள் இரவு உணவில்லாமல் என் நாட்டுக்குடி மக்கள் உறங்கச் செல்ல மாட்டார்கள் பசி இல்லாத பச்சில குழந்தைகள் படுக்கச் செல்வார்கள் என்ற உறுதியை தர முடியும் என்றால் நீங்க எத்தனை அணுகுலையும் கட்டுங்கள் எவ்வளவு அனல் மின் நிலையத்தையும் கொண்டு வாருங்கள் ஒரு பிரச்சனையும் மாற்றே இல்லையே வேற எப்படி மின்சாரம் உங்களிடத்திலே கேட்கிறேன் உலை கண்டுபிடிக்கப்பட்டது மின்சார உற்பத்திக்காகவா இல்ல மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டது அணு உலை அலையா சொல்லுங்க நீங்க இயங்க விளைநிலங்களை பறித்துத்தான் சூரிய ஒளி தகடுகள் போடுவார்கள் இவர்களால் ஏன் போட முடியாதா அரசு கட்டிடங்களில் மேற்குறையில போட முடியாதா ஏன் இந்த கட்டிடத்தின் மேற்குறையோடு போட முடியாதா விளைநிலத்திற்கு பயன்படாத இடங்களில் இந்த சூரிய ஒளி தகடை போட முடியாதா உலகத்தில் போய் பாருங்கள் கடலுக்குள்ள இருந்து நூறு அடியில் காற்றாலை மின்சாரம் எந்த தடையும் இல்லாமல் காற்று வீசிக்கொண்டே இருக்கிறது மின்சாரம் தயாரிக்க முடியாதா எத்தனை பாலைவனம் இந்த பாலைவன தார் பாலைவனம் ராஜஸ்தான் இந்த பாலைவனங்களில் எல்லாம் நாட்கள் மேக தடையின்றி சூரிய ஒளி கிடைக்கிறது அங்க சூரிய ஒளி தகட போடு யார் கேட்டா யார் கேட்டா அந்த தகடை கழுவ தண்ணி தானே கடல் நீரை சுத்திகரித்து குடிக்க கொடுக்கிற நீ அந்த தகடை கழுவ தண்ணியை நீ கொண்டு போக முடியாதா கண்டு போக முடியாதா விளை நிலத்தை பறிச்சு தான் சூரிய ஒளியில் மின்புங்க அமைப்பியா அந்த விளை நிலத்தில தான் காற்றாலை மின்சாரமா அறிவார்ந்த தம்பி தங்கைகளே ஆனால் மின்சாரம் சூரியலுக்கு கேடு அரசிடத்தில் இருக்கும் அணு உலை சூரிய சூழ்நிலைக்கு கேடு வெடித்தால் வாழவே முடியாது இங்கவாறு போர் நடந்து பேரழிவு நடந்த பிறகு மக்களை குடியேற்றி விட முடியும் ஆனால் அணு உலை இந்த நிலக்கரி இதெல்லாம் எடுத்த இடத்தில் நிலக்கரி அணு உலை வெடித்த இடத்தில் மக்களை மறுபடி குடியேற்ற முடியாது இதை நல்லா கவனிச்சுக்க நீ வச்சிருக்கியே இந்த இடிந்த கரையில் அணு உலை செர்னோபில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெடித்தது ஒரு லட்சம் ஆண்டுக்கு இதன் பக்கத்தில் வராது என்று எழுதித்து விட்டு போயிட்டார்கள் இந்த புகுசி மாலை வெடித்தது அந்த பக்கத்தில் பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் பன்னியின் கரியில கதிர் வச்சிருக்கின்றான் நீ எதை நினைச்சி நீ எதை பத்தி கவலைப்படுற நீ அந்த அணு உலை வெடிச்சது அது இந்த அணு உலை ஆபத்தான அணு உலை இங்கு இந்த நம்ம நாட்டுக்கு வந்தது கேரளாவில் அணுகுலை கொண்டு வந்தார்களின் உடன் பிறந்தவனே கேரளாவில் அணுகுலை வரக்கூடாது என்று எதிர்த்தவர்கள் இந்த நாட்டை ஆளுகிற கம்யூனிஸ்டுகள் அந்த நாட்டை ஆளுகிற காங்கிரஸ் கட்சி ஏன் அவன் ஒரே வார்த்தை சொன்னான் நான் வெளிச்சத்தில் வாழ்வதை விடமும் உயிரோடு வாழ்வது முதன்மையானது அதனால அவங்க வரல ஆனால் இந்த நேரத்தில் நட்ட இந்த அனல் அணு அணுலை மின்சாரம் ஆபத்தானது நான் கத்துறேன் ஏன் நீ அரசு வச்சிக்கிற அனல் மின்சாரம் உலர் சாம்பலை கொட்டுது பேராவத்து சூழலுக்கு கேடு வாழ்விடத்தை நாசமாக்குது கத்துற அரசு வச்சுக்கிற ஆனால் சூழியலுக்கு எந்த கேடுமில்லாத இந்த காற்றாலை மின்சாரம் இந்த சூரிய ஒளி மின்சாரம் எல்லாவற்றையும் தனியார் முதலாளிகளுக்கு ஒப்பந்தம் கொடுக்க காரணம் என்ன ஏன் காற்றாலை மின்சாரத்தை அரசு செய்வதில்லை ஏன் சூரிய ஒளி மின்சாரத்தை அரசு செய்வதில்லை யாராவது பதில் சொல்லு ஏன் இந்த மின்சாரங்கள் உற்பத்தி நிலையங்கள் ஆபத்து எதிர்த்து போராடினால் என் மீது வழக்கப்படலாம் போடலாம் சுட்டுக் கொள்ளலாம் சிறைப்படுத்தலாம் ஆனால் தனியார் முதலாளிகள் ஆபத்து இல்லை நாங்க போராட முடியாது எங்க ஊர் கமிதியிலே ஐயாயிரம் ஏக்கரில் சூடிய ஒளியில் மின்சாரம் தயாரிக்கிற பூங்காமை அமைத்திருக்கிற பெருந்தகை இந்த நாட்டின் முதன்மை பணக்காரர் ஐயா தானி நாலாயிரம் ஏக்கரை எடுத்து கொடுத்த மருமகள் அம்மையார் ஜெயலலிதா என் சொந்த ஊர்ல நாலாயிரத்தி நூறு கோடி முதலீடு செஞ்சிருக்கார் அந்த பணம் நம்ம இல்லையா என்ன தெரியுமா மத்த மாநிலங்களில் ஐந்து ஐந்து ரூபாய்க்கு ஒரு அழகு மின்சாரம் வாங்கிக் கொள்கிற நிலைமையில் ஐந்து ஐந்து ரூபாய்க்கு தான் கொடுக்கிறார் அதானி இந்த நாட்டின் நிலத்தை கொடுத்து நிலத்தடி நீரை இவனவளாலும் உறிஞ்சிக் கொள்ளலாம் என்ற அனுமதியை கொடுத்து எல்லாம் கொடுத்து ஒரு யூனிட் மின்சாரம் ஏழு ரூபாய்க்கு எடுத்துக் கொள்கிறோம் என்று ஒப்பந்தப்பட்ட பெருமக்கள் இந்த ஆட்சியாளர்கள் உனக்கு துறையிலே எவ்வளவு கோடி எவ்வளவு லட்சம் இழப்பீடு தெரியுமா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடிக்கு மேல இழப்பீடு மின் கட்டணம் உயருது சொத்து வரி உயருதுனா நீ ஒன்னும் இல்ல நீ வாழ்ந்துக நீ அனல் மின்சாரத்தை போடு அணு உலை மின்சாரத்தை போடு நிலக்கரி ஏடு ஆனால் ஒரு நாள் வாழ்வதற்கு இடம் இல்லை என்று வரும்போது எங்களை தேடு நான் உலர் சாம்பல் உலர் சாம்பலினுடைய நீ தே சும்மா போகும்போது நீ காற்றை சுவாசிக்கவில்லை என் உடன் பிறந்தவனே கந்தக தூசியை கந்தக தூசியை சுவாசிக்கிறாய் வெளியிடுகிற நச்சு புகையை கட்டுப்படுத்த ஆறு மரம் தேவை எத்தனை லட்சம் கார் ஓடுது மரம் வைத்திருக்கிறாய் ஒரு மனிதனுக்கு நானூத்தி இருபத்தி ரெண்டு மரம் தேவை அப்புறம் நுரையில் தொற்று மூச்சு திணறல் தோல் நோய் எல்லாம் வரதுன்னா எப்படி வராம இருக்கும் எப்படி வராம இருக்கும் இங்க கருத்து சொல்ற யாராவது வீடு வீடுக்கு போய் ஓட்டு கேட்கிற பெருமக்களே வீடு வீடுக்கு போய் அங்கே வாழ்கிற என் மக்களிடத்தில் கேளுங்கள் அனல் மின்சாரத்தை பெருக்க வேண்டுமா அந்த நீட்டிப்பு எங்களுக்கு வேணுங்க எங்களுக்கு உயிரை விட வாழ்கிற இடத்தை விட காற்றை விட நீரை விட எல்லாத்தை விட வேலை சம்பளம் தருகிற வேலைதான் முக்கியம் என்றால் ஒரு பேச்சும் கிடையாது நீங்க தாராளமா அனல் மின்சார நிலையத்தை நீட்டிங்க வாழிய கண்டிங்க நல்லா செய்ங்க நல்லா செய்ய இந்த கருத்து கேட்கிற பெருமக்கள் இந்த கருத்து வேணுங்கிற சொல்ல பெருமக்கள் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் ஆனால் மின்சார விரிவாக்கத்திற்கு பக்கத்துல உங்கள் வீடை கட்டி வாழுங்கள் எங்களுக்கு எந்த எதிர்கருத்தும் இல்லை நன்றி வணக்கம்